உண்மையாவே சமந்தாவுக்கு கோயில் கட்டணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நாக சைத்தன்யா வந்து பல கோடிகளுக்கு, சரிங்களா, பல கோடிகளுக்கு அதிபதி. அவங்களுக்கு ஜீவனாம்சமா விவாகரத்து ஆகுறதுக்கு அவங்களுக்கு மட்டுமே 500 கோடி என்னமோ தர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. 500 கோடியோ 2000 கோடி வர அவங்களுக்கு வந்து சொத்தை வந்து பிரிச்சு வந்தாலுமே சமந்தாவுக்கு வந்து அவ்வளோ இது வர வேண்டியது. ஆனா அவங்க இதெல்லாம் வேண்டாம், எனக்கு போதும், எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க, சரிங்களா? உண்மையாவே. ஆனா ஆர்த்தி ரவி கேட்ட ஒரு விஷயம் சீரியஸ். அது என்னங்க, இவங்கல பொதுவாகவே அது ஏன் பொண்ணுங்க என்ன தப்பு பண்ணாலும் வந்து ஆம்பளைங்க வந்து இவ்வளவுதான் பேமெண்ட் கொடுக்கணும், இல்ல இத்தனை லட்சம் அவங்க கேட்கற பணத்தை கொடுத்தே ஆகணும், அது என்ன சட்டம்? இல்ல தெரியாம தான் கேட்கறேன். போறது ஆண்களுக்கு தானே வாழ்க்கை, ஏமாத்துறது ஒருத்தர் மட்டும் ஏமாத்த கிடையாது, சரிங்களா? சிலர் வந்து இந்த மாதிரி சில சில விஷயங்கள்னால நல்லா பசங்களோட வாழ்க்கையும் கெட்டு போகுதுங்க. எனக்கு ஜீவனாம்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பல லட்சம் கேட்கறாங்க. ஏழ்மையா இருக்கிற பையன்ட்டு எனக்கு 10 லட்சம் கொடு, 20 லட்சம் கொடுத்து அவனால டைவர்ஸும் பண்ண முடியாம வேற கல்யாணம் பண்ண முடியாம அவன் அந்த இடத்துல அப்படியே அவன் வாழ்க்கையே போயிருது, சரிங்களா? நான் 40 லட்சம் கேட்கவும், என்னடா 40 லட்சம் 40 லட்சம் கேட்கவும் ஒருவேளை வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி நினைச்சிட்டு இது பண்றாங்க 40 லட்சம் அப்படின்ட்டு. அப்புறம் தாங்க தெரிஞ்சிச்சு ஃபைனல் பேமெண்ட் இல்ல 40 லட்சம், மாசம் 40 லட்சம் அப்படின்னு. மாசம் 40 லட்சம் என்னங்க, நம்ம பெரிய பெரிய கோடீஸ்வரங்க கூட பெரிய அம்பானி ரேஞ்சுக்கு அவங்களே வந்து கொடுக்க முடியுமா கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவர் வந்து அவ்வளோ ஒன்றும் பணக்காரங்களும் கிடையாது, சரிங்களா? ஓரளவுக்கு தான் ஏதோ சினிமால வந்து சம்பாரிச்சு இப்போ வந்து பணம் பணம் என்ன பணத்தை டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? இப்போ எல்லாருமே இப்போ என்ன சொல்றாங்க, இப்பதான் புரியுது இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு எல்லாருமே வந்து கட்டணம் தெரிவிக்கிற அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. நிஜமால எனக்கே வந்து ஃபர்ஸ்ட் வரைக்கும் நான் என்ன நினைச்சிருந்தேன்னா உண்மையாவே பாவம் அப்படின்னு தான் நினைச்சு ஆர்த்தி அவர்கள் மேல எனக்கு ரொம்ப ஒரு இறக்கம் வந்துச்சு. ஆனா இப்ப தோணுது, இப்பவே 40 லட்சம், அதுவும் மாசம் 40 லட்சம், இது வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கறத விட ரொம்ப மோசம். நம்ம இவங்க நம்ம ரம்பா மேம் வந்து டிவோர்ஸ் ஆனப்போ எவ்வளவு கேட்டாங்கன்னா, மாசம் 3 குழந்தைங்களுக்கும் 1 லட்சம், இது 3 குழந்தைங்க 3 லட்சம் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? மாசம் வந்து எனக்கு 3 லட்சம். அவங்க வந்து பெரிய பிசினஸ் மேன் அவர், சரிங்களா? அப்ப அந்த டைமிங்ல. ஆனா அப்புறம் மறுபடியும் சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க. ஆனா அதையும் விட இவர் வந்து வெறும் சினிமா தான் நடிக்கிறாரு, சரிங்களா? சின்ன சின்ன ஏதோ அவரால் முடிஞ்சது ஓரளவுக்கு இதுதான். ஆனா அவர்கிட்ட வந்து மாசம் 40 லட்சம் அப்படிங்கிறது நீங்க யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ வந்து எல்லாரும் கன்ஃபார்ம் பண்றதுன்னா ரவி மேல தப்பு கிடையாது, இப்பவே தெரியுது இவங்க இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க, டிவோர்ஸ் வாங்க போறோம்னு தெரிஞ்சு. ஆனா இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணிருப்பாங்கன்னு இப்ப புரியுது அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனா எது உண்மையோ பொய்யோங்க. ஆனா வந்து எனக்கு வந்து சட்டம் ஒருதலை பட்சமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. எந்த ஒரு விஷயமே ஒருதலை பட்சமா ஒரு பொண்ணுக்கு கொடுக்கலாம், சரிங்களா? பட் இவங்க கேட்கிற தொகையை தான் கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா நிறைய ஆண்களால முடியல, முடியாம டிவோர்ஸ் கொடுக்க முடியாம பணத்தாசை பிடிச்ச நிறைய பேர் இப்பெல்லாம் டிவோர்ஸ் கல்யாணம் பண்ணா நல்லா வசதியா இருக்கணும், கல்யாணம் பண்ணா டிவோர்ஸ் வாங்கிடலாம், வாங்கிட்டு நம்ம பேமெண்ட் வாங்கிடலாம் அப்படின்னு நிறைய பேர் போய் அம்மா வீட்டுல உட்காந்துக்கிறதுங்க. நிறைய அங்க சீரியஸா அது பொய் சொல்லல, நிறைய விஷயம் நடக்குது. டிவோர்ஸ் வாங்கிட்டு அவங்க வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க, சரிங்களா? இல்ல அப்படின்னா அவங்க அம்மா வீட்டுல போய் நல்லா ஜாலியா உட்காந்துட்டு அவங்க போயிட்டு போயிடுறாங்க. அந்த பையனோட நிலைமை, சில பேர்லாம் கல்யாணமே ஆகாம சில பேர் வாழ்க்கையை இழந்து போய் அப்படியே சும்மா தெரியுறாங்க. எங்க பக்கத்து வீட்லயே நடந்திருக்குங்க, சரிங்களா? 20 லட்சம் அந்த அண்ணா ரொம்ப கஷ்டப்படுறவர், 20 லட்சம் அந்த பொண்ணு கேட்டுச்சு. அந்த பொண்ணு வேற ஒரு மாதிரி கேரக்டர் சரியில்லாதது, சரிங்களா? அது அந்த லைஃப் வாழ்ந்துட்டு சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த அண்ணாவால வேற கல்யாணமும் பண்ண முடியுமா? ஏன்னா கல்யாணம் பண்ணா பொண்ணு அலைன்ஸ் தான் பார்த்தா இரு நான் உன் மேல கேஸ் கொடுப்பேன் அப்படின்னு. ஏன்னா சட்டமும் அப்படித்தானே இருக்கு, சரிங்களா? பெண்ணா இருந்துட்டு என்னாலே சீரியஸா அது மாதிரி விஷயங்கள்லாம் ஏத்துக்கிற முடியலங்க. இருக்கட்டும், ஓகே தான் பண்ணணும். அதுக்காக அந்த பொண்ணு தப்பான பொண்ணா ஒரு ரூபா கூட கொடுக்க கூடாதுங்க, அதுதாங்க சட்டமா இருக்கணும். பையன் தப்பான பையனா அவன் இருக்கிற பூரா வாங்கிட்டு கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த பொண்ணு தப்பான பொண்ணு அப்படின்னா ஒத்த ரூபா கூட அவங்களாம் கொடுக்க கூடாது. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சாதகமா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்திக்கிட்டு சில ஆண்களோட வாழ்க்கையை வந்து ரொம்ப நாசம் பண்றாங்க. உண்மையாவே அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கல்யாணம் பண்ணா போதுங்க, டிவோர்ஸ் இது கிடைச்சு வாங்கினா போதுங்க, பேமெண்ட் வாங்கிடும் நம்மளுக்கு என்ன அப்படின்ற ஒரு தாட் உருவாக விடுது பாருங்க. அது நானாவே இருந்தாலும் சரிதான், என் மேல தப்பு இருக்கு அப்படின்னா எனக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கக்கூடாது. நான் வந்து அந்த பையனோட வாழ்க்கையை நான் வீணாக்கியிருந்தேன், நான் வாழ மாட்டேன்னு சொல்றேன் அப்படின்னா, நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா உறுதிப்பட்டுப்பட்டுச்சு. ஆனா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இல்ல ஓரளவுக்கு நல்ல புள்ள தான், பட் ஏதோ கஷ்டப்படுறேன்னா கொஞ்சம் கொடுக்கலாம் ஏதோ, சரிங்களா? இல்ல நான் எல்லா தப்பும் பண்ணுவேன், எனக்கு வந்து வேற கல்யாணமும் நான் பண்ணிக்குவேன், ஆனா இவன் ஜீவனாம்சம் வாங்கிட்டு பண்ணுவேன்னா ஒத்த ரூபா கொடுக்கவே கூடாது அப்படிதான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி அந்த பையன் ஃபுல்லான தப்பான பையனா அப்படின்னா நீங்க தாராளமா எவ்வளவு கேட்குதோ அந்த பொண்ணுக்கான அந்த பொண்ணு வாழ்க்கை இழந்திருக்கு, ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றத நான் கன்ஃபார்மா நான் சொல்லுவேன், சரிங்களா? ஏன் அப்படின்னா அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்காது. எப்படி ஒரு மனுஷன் 40 லட்சம் 40 லட்சம் எங்க இருக்கு நோட்டா அச்சடிச்சுட்டு இருக்காங்க எல்லாரும். இதெல்லாம் வந்து கொஞ்சமாவது மேம், கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பண்ணுங்க மேம். உண்மையாவே கஷ்டம் இதெல்லாம். நான் அவருக்காக பேசணுன்றதை விட நிறைய பொண்ணுங்க வந்து இந்த மாதிரி பண்றீங்க. தயவு செஞ்சு பிடிக்கலன்னா ஜீவனம் இது டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிருங்கம்மா. மியூச்சுவலா கொடுத்துட்டு போயிருங்க. மியூச்சுவல் நிறையவே இருக்கு, சரிங்களா? அதுக்கெல்லாம் எனக்கெல்லாம் தாங்க இது தமன்னாவால இது சமந்தாவெல்லாம் தங்கத்துல வச்சு தாங்கலாம், தெரியுதாங்க உங்களுக்கு? தங்கமான பொண்ணுங்க. அவ்வளோ படத்தை வேணாம்னு சொல்லிட்டு அதுவும் மிடில் கிளாஸ்ல பிறந்து தன்னோட உழைப்புல வந்து படத்துல வந்து ட்ரெண்ட் ஆச்சு ஆயிட்டு இன்னைக்கு வந்து அது வந்து அவ்வளவு கோடி மதிப்புல ஒரு இது பண்ணிட்டா காசுக்காக தான் என் காதல் போச்சு அப்படின்ற நிலைமைக்கு நான் கொண்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு போனாங்க பாருங்களேன். அந்த இடத்துல வந்து உண்மையாவே சமந்தா மேம்க்கு ஹாட்ஸ் ஆஃப். எல்லாருமே இப்ப ட்ரெண்ட்ல என்ன போயிட்டு இருக்குன்னா அதாங்க போயிட்டு இருக்கு. சமந்தா விசஸ் aarthiravi அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்கு. சீரியஸா இவங்க வந்து 40 லட்சம் கேட்டதும் பணமே வேணாம் அப்படின்ற மாதிரி போனதும் இருக்கு. ரெண்டு பசங்களோட ரெண்டு பசங்க 40 லட்சம் வருஷத்துக்கு 40 லட்சம் வாங்க செலவாகுது. அவ்வளவு பெரிய கோடி கோடியா பணம் கட்டி இது பண்ணாலும் இதெல்லாம் ஏத்துக்கவே முடியலங்க. வருஷத்துக்கு 40 லட்சம்ங்கிறதாங்க ஆச்சரியமா இருக்கு. இதுல வந்து மாசம் 40 லட்சம் அப்படிங்கிறது உண்மையாவே எனக்கே இப்பதான் தோணுது, உண்மையாவே இதுக்காக தான் வேணாம்னு சொல்றாரோ அப்படின்னு. உண்மையாவே இப்படிலாம் இருந்தா யாராலையுமே வாழணும்னு தோணவே தோணாதுங்க, துளி கூட தோணவே தோணாது. சீரியஸா அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு அவங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? நான் அதை சொல்ல வரல. பட் இந்த விஷயத்தை கேட்ட உடனே அப்பா இதெல்லாம் பேசாம இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. சீரியஸா பொண்ணுங்க டிவோர்ஸ் வாங்கினா மியூச்சுவலா கொடுத்துட்டு போயிருங்கம்மா. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அந்த பையன் மேல தப்பு இருந்துச்சுன்னா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் இல்ல தப்பு இருந்துச்சுன்னா நீங்க கேளுங்க, வச்சு கேளுங்க, ஓகேவா? அதுக்கு இருக்கிற அப்புறம் உங்ககிட்ட அவன் தலையில துண்டை போட்டு ஆண்டி ஆகுற அளவுக்குலாம் கேட்காதீங்க. பாவம் அவன் ஒரு ரூபா காசு சம்பாதிக்க அவன் எவ்வளவு கஷ்டப்படணும் அவங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? நீங்க போய் ஒரு நாள் வேலை பார்த்து பாத்தீங்கன்னா தான் உங்களோட உழைப்பு என்ன அப்படின்னு தெரியும். நீங்க மட்டும் வேலை பார்த்த உடனே சொல்றீங்கல்ல புதுமை பெண் நாங்க மாதர் அப்படின்னு, அதே மாதிரி தான் அவங்களும் கஷ்டப்பட்டாதான் அவங்களுக்கும் பேமெண்ட் வரும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணல, பார்த்து இது பண்ணுங்க, சரிங்களா? அவங்க ஏதோ இருக்கு, அவங்க எப்படியோ பண்ணி என்னவோ பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லாத பசங்க நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? நான் வந்து அவங்களுக்காக பேசுறதில்ல, நான் இல்லாத பசங்களுக்காக தான் பேசுறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கலன்னு டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிருங்க. தயவு செஞ்சு பாவம் பசங்களோட வாழ்க்கையை வந்து கெடுக்காதீங்க, சரிங்களா? அதுவே ஏழு ஏழு ஜென்மத்து பாவம். நம்ம என்ன வேணா பண்ணிக்கிறோம், அதை நம்ம டிவோர்ஸ் கொடுக்கல, அவன் எப்படி வேற கல்யாணம் பண்ணுவான் பார்ப்போம். அதெல்லாம் உண்மையாவே ரொம்ப தப்புங்க, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிருங்க. இருக்கிறதையும் புடுங்கிட்டு ஆண்டி ஆக்கி விடாதீங்க, பாவம்.